இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். வாழ்வு தரும் உணவு நானே என்று சொல்லுகிற இயேசுவின் வார்த்தைகளை இன்றைய நற்செய்தி வாசகமாக நாம் வாசிக்க கேட்டோம். இறைவன் எப்போதும் நம்மோடு இருப்பதற்காக தவிர்க்க முடியாத உணவாக தன்னை மாற்றிக்கொண்டார். நமக்காக அவர் கல்வாரி வழியில் இரத்தம் சிந்தி உயிர் துறந்ததை ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் நற்கருணை கொண்டாட்டத்தின் போது நாம் நினைவு கூறுகிறோம். இந்த இயேசுவை இதயத்தில் ஏற்றுக்கொள்ள நாம் நம்மை எப்போதும் ஆயத்தப்படுத்திக் கொள்ள இன்றைய இறை வார்த்தை வழியாக அழைக்கப்படுகிறோம். நம் ஆண்டவர் இயேசுவின் மீது அதீத நம்பிக்கையை விதைத்து கொண்டவர்களாக நம்பிக்கையில் ஆண்டவருக்கு உகந்ததொரு வாழ்வை நமது வாழ்வாக மாற்றிக்கொண்டு ஆண்டவர் விரும்புகிற மக்களாக நமது வாழ்வை அலங்கரித்துக் கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.